நண்பர்களே, மாணவர்களே, இந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராடினரி பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது அக்குபஞ்சரில் வந்து மெரிடியன் அப்படின்னு சொல்றது ஃபோர்டீன் மெரிடியன்ஸ் இருக்கு, ஃபோர்டீன் மெரிடியன்ஸ் இருக்கு. அதில் உறுப்பு சார்ந்த மெரிடியன்கள், அதாவது உறுப்போடு ஐ மீன் உறுப்போடு தொடர்புடைய மெரிடியன்கள் வந்து பன்னெண்டு. அப்போ lung lung meridian, heart meridian, pericardium meridian, large intestine meridian, இது மாதிரி பன்னெண்டு மெரிடியன் இருக்கு. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா மெரிடியன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் வந்து எட்டு இருக்கு. எட்டுல எட்டுல வந்து ரெண்டு ரெண்டு மெரிடியனுக்கு தான் புள்ளிகள் இருக்கிறது, ரெண்டு மெரிடியனுக்கு தான் புள்ளிகள் இருக்கிறது. அப்போ வந்து பன்னெண்டு பிளஸ் ரெண்டு பதினாலு மெரிடியன் நம்ம வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இது ஒண்ணு. அடுத்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் சொல்லுவோம். எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொன்னா இது மெரிடியன் சாரா புள்ளிகள். மெரிடியனுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாம ஆங்காங்கே நட்சத்திரங்கள் போல வந்து தெளிக்கப்பட்டிருக்கும். அதாவது எக்ஸ்ட்ரா மெரிடி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சொன்னால் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு புள்ளிகள் என்றால் என்று சொன்னாலும் கூட அந்த ஒவ்வொரு புள்ளியும் இப்போ எக்ஸ்ட்ரா சிக்ஸ்னா இப்போ நாலு புள்ளிகள் இருக்கும். அது மாதிரி நிறைய எக்ஸ்ட்ரா தேர்ட்டி சிக்ஸ்ல எட்டு புள்ளிகள் இருக்கும். இப்போ முப்பத்தி ஆறு புள்ளிகள் என்று சொன்னாலும் கூட உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு புள்ளிகள் இருக்கிறது. இந்த எக்ஸ்ட்ரா புள்ளிகளுடைய சிறப்பு தன்மை என்ன கேட்டீங்கன்னு சொன்னால் நிறைய நல்ல ரிசல்ட் கிடைக்கும், ரிசல்ட் கிடைக்கும். நாங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து நிறைய என்ன சொல்றது நிறைய தைராய்டுலாம் நார்மல் பண்ணிருக்கோம். அது ஒரு டுவெண்ட்டி சிட்டிங்ஸ்ல வந்து நார்மல் கொண்டு வந்திருக்கோம். வாழ்க்கையெல்லாம் மருந்து மாத்திரை சாப்பிட்ற ஒரு நிலை போய் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இருபது சிட்டிங்லேயே நார்மல் கொண்டு வந்துட்டோம். ஸோ இது மாதிரியான சிறப்பு புள்ளிகள் இருக்குது. அது போல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிற பாயிண்ட் வந்து Sam's restaurant point, Sam's restaurant point சொல்லுவோம். ஏன்னா இது என்ன பெயர் காரணம் என்ன சொன்னீங்கன்னா, ரிச்சார்ட் நிக்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வந்து சைனாவுக்கு போறாரு. அங்கே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த நியூயார்க் டைம்ஸுடைய தலைமை நிருப நிபுணர் தலைமை நிரு நிருபர் தலைமை நிருபர் vice president of New York Times அவர் வந்து அகாமடேட் போயிருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா unbearable appendicitis pain, unbearable appendicitis pain வந்து தாங்க முடியாத வலி இருக்கிறது. அப்ப நிறைய அறுவை சிகிச்சை பண்ணாலும் கூட அறுவை சிகிச்சை பண்ணா கூட அது நல்ல ரிசல்ட் கிடைக்கல. அப்ப வந்து அங்கே உள்ள அக்குபஞ்சர் டாக்டர் ஒருத்தர் வந்து எக்ஸ்ட்ரா தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிற புள்ளியை போட்டு ஐந்து நிமிடத்தில் அந்த வலியை போக்குனாரு. அதுக்கு பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து யூஎஸ்ஏல வந்து யூஎஸ்ஏ மற்றும் அதர் கண்ட்ரில வந்து இந்த அக்குபஞ்சர் ரொம்ப பரவியது. அந்த எக்ஸ்ட்ரா தேர்ட்டி த்ரீ எங்கேன்னு நான் சொல்றேன். இது இது வந்து ஒரு சாம்பிள் வீடியோ தான். இதே மாதிரி தான் எல்லா புள்ளிகளும் சொல்லித்தர போறோம். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா தேர்ட்டி த்ரீ எங்க இருக்குன்னு பார்க்க போறோம்.
இது வந்து பெட்டலா, ஓகேவா? இது வந்து வெளிப்பக்கம், வெளிப்பக்கம் மேல இது வந்து எஸ்டி தேர்ட்டி ஃபைவ். இங்கேருந்து மூணு சூன் கீழே எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் இருக்கு. இது வந்து மூணு சூன் மூணு சூன் இருக்கும். ஸோ இங்கேருந்து ரெண்டு சூன் நேர் கீழே, இங்கேருந்து ரெண்டு சூன் நேர் கீழே இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தேர்ட்டி த்ரீ இருக்கு. இதுக்கு தான் ஜேம்ஸ் ரெஸ்டாரண்ட் பாயிண்ட் பேரு, ஜேம்ஸ் ரெஸ்டாரண்ட் பாயிண்ட் பேரு. ஸோ இந்த புள்ளியில இந்த புள்ளியில அக்குபஞ்சர் பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா எப்ப பெரிய அப்பண்டிசைட்டிஸ் பெயினா இருந்தா கூட சரியா போயிடும். அது இல்லாமல் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே, டைஜஸ்டிவ் சிஸ்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியா போயிடும். இது மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா தேர்ட்டில பதினெட்டு புள்ளிகளுடைய மிக முக்கியமான புள்ளிகளை வந்து நாங்க உங்களுக்கு வந்து இன்னும் டெமோ பண்ணி கூட எப்படி அந்த நீடில் பண்றது எப்படின்னு சொல்லிட்டு பண்ண போறோம். அப்படி பண்றதுனால உங்களுக்கு தீர்க்க முடியாத அத்தனை வியாதிகளையும் நீங்க பண்ணலாம். அக்குபஞ்சர் படிக்காதவங்க அந்த புள்ளிகள்ல அழுத்தம் கொடுத்தாலே போதுமானது. ஆகவே இந்த இதுல வந்து இந்த குரூப்ல வந்து ஒரு பன்னெண்டு பேர் அட்மிஷன் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் பதினெட்டு பேர், அதாவது பதினெட்டு ஸ்டூடெண்ட் வந்ததுக்கு பிறகு இந்த வகுப்பை வந்து நாங்க ஆர்கனைஸ் பண்ணி நாங்க நடத்துறோம். இதனால உங்க நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உங்களுடைய மாணவர்கள் சக ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அக்குபஞ்சர் படிச்சவங்க, அவங்களுக்கெல்லாம் சொல்லி இந்த குரூப்ல சேர சொல்லுங்க. ரொம்ப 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 நல்லதாக இருக்கும். அந்த கிளாஸ்ல வந்து நீ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.